உலக புகழ்பெற்ற காரைக்குடி கட்டிடக்கலையின் ஒரு அங்கமான கட்டில், மேஜை, நாற்காலி போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் உங்கள் வீட்டிற்கும் வேண்டுமா? மிக குறைந்த விலையில் கிடைக்கும். ஆர்டர் செய்தால் உலகின் எந்த மூலைக்கும் அனுப்பி வைக்கப்படும். Mala Furnitures, சென்னை மற்றும் காரைக்குடி.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, மென்டல் ஆக்கிடணும், படுக்க போட்டுறணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்ய சொல்லி தூண்டுவாங்க அப்படின்னு. தலைவரா இருக்கிற பட்சத்துல அப்ப அவங்களாம் வந்து இந்த மாதிரியான வழியை பின்பற்றலையா? ஆனா அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க.
பின்பற்றினா நீங்கள் எப்படி சொல்லலாம்?
அது ஏன் அவங்கள தாக்கலையா?
நிறைய தலைவர்களை பாருங்களேன், கம்பல்சரி ஒரு சாமியார், ஒரு மந்திரவாதி, ஒரு ஜோசியர் கூடியே இருப்பாங்களே, பார்த்தது இல்லையா? நீங்கள் ஏன் நாளைக்கு வர்றது தெரியும், நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளால சொல்ல முடியும்.
அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு
அடுத்த வாரம் நடக்குது அதுவே எங்களால் சொல்ல முடியும்.
நிறைய பெண்கள் வந்து மானபங்கப்படுத்தப்படுறாங்க.
நம்ம பார்த்தா தானே உதவி செய்ய முடியும். இப்போ எதிர்க்க இருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சுதான் நான் செய்ய முடியும்.
இப்படி கண்ணுக்கு தெரியாத சக்திகளை நீங்க எப்படி அணுகுறீங்க?
நம்ம சக்தி அணுகவே இல்லையே, சரிங்களா? இதே ஒருத்தனை கஷ்டப்படுத்துறது, ஒருத்தனை படுக்கையில் போகிறது, seivinai வைக்கிறது, ஏவல் ஏவி விடுறது, குட்டிச்சத்தானை அனுப்புறது வீட்டுக்கு, சைத்தானை வச்சு முசீபத் கொடுக்குறது, ஜின்னை வச்சு முசீபத் கொடுக்குறது,
ஆனா இது வந்து ஒரு மறைமுகமான வழியா தானே பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இது நல்லதா சமூகத்துக்கு?
என்ன சொல்கிறது, ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஆதாங்காலத்தில் இருந்த போதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ ட்ரெஸ்ஸு போட ஆரம்பிச்சுது அப்போதுலேருந்து பொச்சரிப்பு, பொறாமை எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா வந்துட்டு தான் இருக்குது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்கு காதல் சார்ந்து, தொழில் சார்ந்து, குடும்ப உறவுகள் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து பல பிரச்சனைகளை அணுகும் போது நம்ம அறிவுக்கு அதை தீர்க்க முடியாதப்போ மாந்திரீகம், தாந்திரீகம், அமானுஷ்யம் போன்ற வழிகள்லையும் black magic, white magic இந்த மாதிரி பல வழிகளை வந்து அணுகும் போது அதன் மூலமா தீர்வு கிடைக்குதா, தீர்வு கிடைக்கலையா, அப்புறம் ஏன் பல பிரச்சனைகள் தீர்வு கிடைக்காமலே இருக்கு, இதை பற்றியெல்லாம் வந்து இன்னைக்கு ஹஜரத் எஸ் Malik அவர்கள் கிட்ட கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ மாந்திரீகம், தாந்திரீகம் இந்த வழிகள் எல்லாம் எந்த அளவுக்கு நன்மை பயக்கும்?
அது எதிர்பார்த்து பொறுத்து இருக்குமா. நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்க?
இப்போ மாந்திரீகம் மூலமா நம்ம ஒரு பிரச்சனையை அணுகணும்னா இதனை வந்து கண்டிப்பா வெற்றி அடையலாம் அப்படின்றது பலருடைய நம்பிக்கையா இருக்கு.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது இது எந்த அளவுக்கு பலன் தருது? இது எத்தனை வகைகள் இருக்கு? நன்மை தரக்கூடிய எத்தனை வகைகள் இருக்கு, தீமை தரக்கூடிய எத்தனை வகைகள் இருக்கு மாந்திரீகத்துல?
கரெக்டாக கேட்டீங்க கேள்வி. அது எதிர்பார்த்து எப்படி, நான் எதுக்கு அந்த வார்த்தை சொன்னேன் எதிர்பார்ப்பு அப்படின்னு. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயம் வந்து ஒரு குடும்பத்துக்கு தேவையான விஷயம், ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயம், அவங்க சக்திக்கு தேவையான விஷயம் எதிர்பார்த்து நம்மக்கிட்ட வந்தாங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள், ஐயா நான் என்னால் ஃபாரினுக்கு போக முடியல, நான் இங்கே தான் இருக்கேன், நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு முடியல, எல்லாமே இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, எல்லா பேப்பர்ஸும் கரெக்டாக இருக்குது, பட் ஆனால் எனக்கு விசா வரல. அங்கே விசா கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எதனா ஒரு விஷயத்தில் தடைப்படுத்துது, எனக்கு எதுக்குன்னு தெரியல அப்படின்னு நாடி வந்தாங்கன்னா நம்ம அது சில விஷயம் கொஞ்சம் கணக்கு போட்டு சில விஷயம் பண்ணி கொடுப்போம், அப்போ அது சக்ஸஸ் ஆகும். ஸோ இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருப்பாங்க, அதை நாடி வருவாங்க, அது ஒரு தேவையான விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஒரு மனிதனுக்கு தேவைப்பட்டு சில விஷயத்துக்காக தேடி வரும்போது நம்ம அதை பண்ணி கொடுத்தோன்னா அது சக்ஸஸ் ஆகும்.
எதிர்பார்ப்பு பெருசாக வச்சுக்கிட்டு அவங்க மனசில் வந்து நான் ஒரே நல்ல சூப்பர் ஸ்டார் ஆகிடணும், ஒரே நல்ல கோடி கோடியாக சம்பாரிச்சிடணும், நான் ஒரு ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணை பார்த்தேன், எதுவுமே தெரியாது, எனக்கு அந்த பொண்ணை வர வச்சு கொடுங்க, ஸோ இந்த மாதிரிலாம் எது தப்பு தப்பாக ஆசைப்பட்டாங்கன்னா அதுதான் நடக்காது. ஸோ அவங்க எதிர்பார்க்குறதுல ஒரு உண்மை இருந்து அதில் ஒரு நியாயம் இருந்தால் அதை நம்ம நானும் இல்லை உண்மையான ஆன்மீகவாதி கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்கன்னா அது இஸ்லாத்து முறையிலையாக இருக்கட்டும், ஹிந்து முறையிலையாக இருக்கட்டும், எந்த முறையிலையாவது இருக்கட்டும், அவங்க எதிர்பார்க்குற ஒரு உண்மை இருந்து அதில் ஒரு நியாயம் இருந்ததுன்னா அது நம்ம அவுலியாக்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட கோரிக்கை வச்சு செய்தோம் அப்படின்னா 100% சக்ஸஸ் ஆகும். ஸோ எதிர்பார்க்குற விஷயந்தான் கரெக்டாக இருக்கணும். ஒரு எதிர்பார்க்குற குடும்பத்துக்காக, ஃபேமிலிக்காக, குழந்தைக்காக காலேஜ் சீட்டு கிடைக்கணும், நான் படிக்கணும், இந்த ஜாப்புக்கு போகணும், இந்த வேலைக்கு போகணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், புள்ள ஃபாரின் போகணும், நான் இடம் வாங்கணும், இல்லை வாங்கின இடத்த கட்ட முடியல, அந்த இடத்த என்னால் விற்க முடியல, இந்த விஷயம்லாம் நாடி வந்தாங்கன்னா இன்ஷால்லா அவுலியாக்களோட துவா வச்சு நம்ம சில விஷயம் பண்ணி கொடுக்கலாம். பண்ணி கொடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும்.
இப்ப நீங்க எத்தனை வருஷமா சார் இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க?
நான் 13 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ 13வது வருஷம் போயிட்டுருக்கு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 4-5 பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் 5வது தலைமுறை பண்ணிகிட்டு இருக்கேன். 13 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க நிறைய உங்களை மாதிரியும் இல்ல நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் பண்றீங்கல்ல, இப்போ ஒயிட் மேஜிக் இருக்கு, black magic இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம்மா,
எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது முதல்ல?
கண்டிப்பாம்மா. கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா ஒயிட் மேஜிக் பிளாக் மேஜிக்ன்றது நிறைய பேருக்கு என்னென்னு தெரியாது. ஏதோ அந்த ஒயிட்டு பிளாக்ன்ற வார்த்தை மட்டும்தான் மென்ஷன் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. தவிர ஒயிட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான விஷயம் கடவுளோட முறைப்படி எதிர்ப்பு இல்லாமல், யாருக்கும் எந்த தீயும் செய்யாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நம்மளுக்கு நம்ம செஞ்சுக்கிறது அது ஒயிட் மேஜிக் ஆகிடும். சரிங்களா? இதே ஒருத்தனை கஷ்டப்படுத்துறது, ஒருத்தனை படுக்கையில் போகிறது, seivinai வைக்கிறது, ஏவல் ஏவி விடுறது, குட்டிச்சத்தானை அனுப்புறது வீட்டுக்கு, சைத்தானை வச்சு முசிபத் கொடுக்குறது, ஜின்னை வச்சு முசிபத் கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக்கில் சேரும். ஸோ ஒரு மனிதனுக்கு அதான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, எனக்கு தேவையான விஷயம் அதில் உண்மையாக இருந்தால் அது நீங்கள் என்ன மாதிரி ஆளுங்கிட்டோ இல்லை எங்களை மாதிரி ஆளுங்கிட்டோ இல்லை என்கிட்டோ வந்து கூட நீங்கள் பார்த்துக்கலாம். எதிர்பாராத விஷயம், உங்கள் எதிர்பார்ப்பே தப்பாக இருக்குது, தப்பாக ஒரு விஷயத்தை நாடி வரீங்க, ஒரே நல்ல பணக்காரன் ஆயிடணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நாடி வரணும் போது அது பண்ணாலும் சாத்தியம் ஆகாது, பண்ணவும் முடியாது, பண்ணாலும் சாத்தியம் இல்லை. அதுவே சில பேர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சில போலீஸ் சாமியார்லாம் சுற்றிக்கிட்டு சுற்றுறாங்க, எல்லாமே பண்ணிடலான்னு. மாந்திரீகமாக இருந்தாலும் சரி, தாந்திரிகன்றதை விட நான் தாந்திரிகம் எனக்கு தெரியாது, நான் பண்ண மாட்டேன். மாந்திரிகன்றதை பார்த்தீங்கன்னா அது யார் பண்ணாலும் பலிக்கும். பட் பண்ணுறவன் உண்மையாக இருக்கணும், எதிர்பார்ப்பு உண்மையாக இருக்கணும், அப்போது அது சக்ஸஸ் ஆகும்.
அந்த அளவுக்கு எளிதில் சக்சஸ் பண்ணக்கூடிய வழியாக தான் இதை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களா?
எப்படி எளிதுன்னா ஷார்ட்டாக பண்ணுற மாதிரி கேட்குங்க எளிதாக.
ஷார்ட்டா இது வந்து சக்சஸ் ஆயிடும்ன்றதுக்காக அதை தேர்ந்தெடுக்கிறாங்களா?
ஆமாம்மா. இப்போ என்ன விஷயம்னா, இப்போ கடவுளை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
கடவுளை மனதளவுல உணர்ந்திருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா? உணர்தான் முடியும். அதே மாதிரி தான் அட்லீஸ்ட் எங்களை மாதிரி ஆளுங்கிட்டாவது இப்போ ஒருத்தருக்கு ஒரு விஷயம் ஆக வேண்டியது இருக்குது, அதை அவங்ககிட்ட கடவுள்கிட்ட கோரிக்கை வைப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்குள்ள போவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, அவங்களால முடியாது. ஸோ கடைசி பார்த்ததுல இப்படியாவது நம்ம என்ன ஒரு வழி தேட மாட்டோமா? ஒரு நம்ம நாலு கடவுளை நேரில் பார்த்ததில்ல, சரி ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்க கிட்டயாவது போயிட்டு நம்ம கோரிக்கை வச்சோன்னா அவங்க நம்ம பண்ணி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற நம்பிக்கையில் நம்மக்கிட்ட வருவாங்க. என்கிட்டயும் சரி, மற்றவங்க சமுதாயத்தில் போட்டவங்க போகிறதும் சரி, அப்படி தான் வருவாங்க. அப்படி வரணும் போது வரவங்க விஷயம் என்ன இருக்குது, எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னு அதை பார்த்து சில விஷயம், சில உங்கள் தமிழில் சொன்னால் பரிகாரம்னு சொல்லுவாங்க, எங்கள் இதில் அமல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தந்த விஷயத்துக்கு இது பண்ணுங்கம்மா, இது பண்ணலாமா, இது செய்யலாமான்னு செஞ்சு கொடுத்து பண்ணி கொடுத்தோன்னா 100% சக்ஸஸ் ஆகும். அதில் ஒரு நியாயமான விஷயமா இருந்தால்.
இப்போ உங்களை தேடி வராங்கல்ல மக்கள், அது உங்களை மாதிரியான நபர்கள்கிட்டையும் தேடி வரப்போ எந்த மாதிரியான மக்கள் வந்து பலன் அடைகிறாங்க, யார் வந்து பாதிக்கப்படுறாங்க?
கரெக்டாக கேட்டீங்க, நல்லா கேட்குறீங்க கேள்வி நீங்கள். ஏன்னா வரவங்களோட எதிர்பார்ப்பு எப்படின்னா, அவனை பாதிப்பு வர மாதிரி இருந்தால் செய்கிறவனுக்கு நன்மையாயிடும், பாதிக்கப்படுறவனுக்கு பாதிப்பாயிடுது. எப்படின்னா, இப்போ நான் ஒரு 50,000 வாங்கினேன், ஒரு எக்ஸாம்பிள், நான் ஒரு தொட்டு 5 லட்ச ரூபா வாங்கியிருந்தேன், திருப்பி என்னால் கொடுக்க முடியல. ஆனால் என்ன அவன் வீட்டில் கேட்டேன், நான் அசிங்கப்படுத்துகிறான், சண்டை போடுறான் அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்கிறாங்கன்னா, காசு கொடுத்தவன் அவன் இதோட வழியெல்லாம் ஆல்ரெடி அனுபவிச்சுட்டான். ஆனால் இவங்க சுமூகமாக என்ன சொல்லுவாங்கன்னா, வாயை கட்டிடுங்க, அவனை காசே கேட்கக்கூடாது, அவனை படுக்க வச்சிருங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதுதான் black magic. நான் சொல்லுவேன், அப்படிலாம் பண்ணக்கூடாதுமா, இதெல்லாம் செஞ்சிங்கன்னா அந்த கர்மா உங்களை தான் பாதிக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், அவர் காசு கேட்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது அவர் வாங்கிட்டு போயிடணும். தப்பான வார்த்தையோ தகாத வார்த்தையோ பேசாமல் கொடுக்குற காசை வாங்கிட்டு போகிற மாதிரி வேணால் நான் பண்ணித்தரேன். நீங்கள் சொல்கிறதுக்கு அவர் கேட்டுக்கிட்டு சைலண்ட்டாக போகிற மாதிரி பண்ணித்தரேன் தவிர அவனை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ கஷ்டப்படுத்த நான் பண்ண மாட்டேன். அப்படின்னு இருக்கும்போது அவங்கள சொல்லி புரிய வச்சு, இதுதான் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி அவங்க என்ன விஷயத்துக்காக வர்றாங்களோ அதை அவங்கள செய்ய விடக்கூடாது. நம்ம அங்கே உக்காந்துட்டு இருக்கோம், இங்கே உக்காந்துட்டு ஒருத்தன் வரானா, சரி அவனை படுக்க வச்சிடுறேன், அவனை பலி போட்டுடுறேன், அவனை பலி கொடுத்துட்றேன், அவனை ஆக்சிடென்ட் பண்ண வச்சிடுறேன், இதெல்லாம் செஞ்சோன்னா மேலே ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான், தப்பிக்கவே முடியாது. இன்றைக்கி அவனுக்கு சேருனா நாளைக்கு அது உனக்கு சேரும். நாங்கள்லாம் வேலைக்காரன், நாம தப்பிச்சிருவோம். செய்ய சொன்னவன் தான் பாதிக்கப்படுவான். அதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க. அவன் செய்யறது அவனுக்கு திருப்பி வந்து நிற்கும். அப்போ அதுக்கு அவன் பதில் சொல்லணும். அதுக்கு அவன் செய்யாமல் இருந்தான்ல, அதுக்கு ஒருத்தனை பார்த்து நீ எப்படி சொல்கிறதுன்னா, அவனை நீ அடித்து தான் நீ பழி தீர்க்கணும்னு இல்லை, அவனை மன்னிச்சு கூட நீ பழி தீர்த்துக்கலாம். அந்த கான்செப்டில் தான் நம்ம பண்ணி கொடுக்குறது. யாருன்னா ஸோ யாராக இருந்தாலும் வந்து தப்பான வழியில லாக் பண்ணக்கூடாது.
இப்ப நிறைய நம்ம படத்துலயும் பார்த்திருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்ப ஏவல் சார்ந்த நிறைய விஷயங்கள்ல நான் வந்து இப்போ உங்களுக்கு seivinai வைக்கிறேன், ஆனா அது பலிக்காத பட்சத்துலதான் அது என்ன வந்து மறுபடியும் திரும்ப தாக்கும். இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றேன்னா உங்களை வந்து தாக்கணும், தாக்க முடியாத பட்சத்துல அது என்ன திருப்பி தாக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோட்பாடு இருக்கு.
அது என்னை தாக்க முடியலன்னா உங்களை வந்து தாக்கம்னே கிடையாது. அந்த ஃபார்மாவே தப்பு நீங்கள் சொல்கிறது, அது அப்படி கிடையாது. செய்வன்ன்றது விதை மாதிரி, மந்திரன்றதை விதை மாதிரி, போட்டால் முளைச்சே தீரும். சிலது உடனே முளைக்கும், சிலது லேட்டாக முளைக்கும், ஆனால் முளைச்சிரும். இப்போ நான் 2 மாதத்தில் ஒருத்தருக்கு விஷயம் இப்போ என்கிட்ட வர பேஷண்ட்டுக்கு எல்லாமே 48 நாள்லேருந்து 60 நாளில் நான் முடிச்சு கொடுப்பேன், நான் அசூரன்ஸ் கொடுப்பேன். சில பேருக்கு 3 நாளில் முடிஞ்சிடும், சில பேருக்கு 5 நாளில் முடியும், சில பேருக்கு 10 நாள், சில பேருக்கு 2-3 மாதம் 4 மாதம் ஆகிடும். ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தன் இருக்கான்.
சரிங்களா? என்னதான் மந்திரம் தந்திரமாக இருந்தாலும் எல்லாமே கடவுளோட செயல்பாடு தான். டைமுன்னு ஒன்று அமையணும். அது அமைஞ்சதுன்னா பட்டுன்னு முடிச்சு கொடுத்துடலாம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அந்த ரிலேட்டடாக தான் நம்ம பண்ண முடியுமே தவிர்த்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இது பண்ணால் இத்தனை நாள் நடக்கும்னு ஒரு கோரிக்கை நம்ம வைப்போம். அவுலியாக்கள் வச்சு பண்ணுறோன்னா இந்த டைமுக்குள்ளே எனக்கு இவ்வளோ வருஷம் இந்த விஷயம் நடக்கணும், இந்த நபருக்கு நம்மளை நாடி வந்திருக்காரு, இந்த விஷயம் நடந்தால் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு நம்ம கோரிக்கை வைக்கும்போது அவுலியாக்கள்னால் சித்தருங்க, அவங்க நமக்கு முன்னணி இருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதுவும் நல்ல விஷயமா இருந்தால் அதில் எடுத்துகிட்டு போய் ஒருத்தனை படுக்க வச்சிடணும், மென்டல் ஆக்கணும், பைத்தியம் ஆக்கணும், பிச்சைக்காரன் ஆக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வச்சோன்னா அது எங்கே போவோம்? நான் படித்த மனுஷனை நீ எப்பட்றா அனுப்ப அப்படின்றது அதுதான் திரும்புறது கருமா.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, மென்டல் ஆக்கிடணும், படுக்க போட்டுறணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்ய சொல்லி தூண்டுவாங்க அப்படின்னு. இப்போ ஒரு சாதாரண குடும்ப உறவுக்குள்ள பிரச்சனை வரும்போதே நம்ம இந்த மாதிரியான முறைகள் எல்லாம் கையில் எடுக்கிறோம். ஒரு தனி மனிதனுக்கு எத்தனை பேர் எதிரிகளா இருந்துருவாங்க.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது ஒரு தலைவரா இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு எப்பவுமே எதிரிகள் தான் அதிகமா இருக்கும் நண்பர்களை விட. அப்ப அவங்களாம் வந்து இந்த மாதிரியான வழியை பின்பற்றலையா? ஆனா அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க.
பின்பற்றினா நீங்கள் எப்படி சொல்லலாம்?
அதை ஏன் அவங்கள தாக்கலையா? பண்ணி வச்சிருப்பாங்களா?
கரெக்டாக சொன்னீங்க. அப்படியும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் நிறைய தலைவர்களை பாருங்களேன், கம்பல்சரி ஒரு சாமியார், ஒரு மந்திரவாதி, ஒரு ஜோசியர் கூடியே இருப்பாங்களே, பார்த்தது இல்லையா? படத்துலேயும் பார்த்துருக்கலாம், நேர்லேயும் பார்த்துருக்கலாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே.
அவங்க ஏவி விடுற சக்தியை தாண்டி இவங்களோட சக்தி பாதுகாக்குமா?
அவங்க ஆல்ரெடி பாசிட்டிவ், அவங்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்காங்க. சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி கவசம் கையில் தேவை, சரிங்களா? நம்ம ஒருத்தன் கத்தி வீசும்போது முன்னாடி அவன் கத்தி வீசுவான், அது தடுக்கிற சக்தி நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்ம கத்தி வீசணும்.
அப்ப எல்லா தலைவர்களுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குன்றீங்களா?
கம்பல்சரி ஒரு சக்தி இருக்கும். அதுக்கு தான் எல்லாரோட தலைவரை நீங்கள் எடுத்து புரட்டி பாருங்கள், கம்பல்சரி ஆன்மீகவாதி ஒருத்தன் கூட இருப்பான். நல்லது செஞ்சால் அதுக்கு கெட்டது ஒன்று செய்கிறேன்னா அதுக்கு நல்லதாக ஒன்று செய்கிறதுக்கு கூடயே வச்சுருப்பான். நான் இது செய்கிறேன், இதுக்கு மாற என்ன செய்யணும், கர்மம் முடிஞ்சிடணும், எனக்கு இந்த பாவம் வரக்கூடாது, அப்படி செய்கிறவங்க இருக்காங்க. இது செஞ்சால் இதுக்கு பாதிப்பு எப்போ வரும், இதோட பின்விளைவுகள் என்ன வரும், அதை பார்த்து தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. என்கிட்டயே இருக்காங்க. பாலிடிக்ஸ்லேருந்து, அரசியல்லேருந்து, பாலிடிக்ஸில் இருக்காங்க, சினி ஃபீல்டில் இருக்காங்க, சீரியல் ஃபீல்டில் இருக்காங்க, புரியுங்களா? யூகே, யூஎஸ் எல்லா கண்ட்ரிலையும் என்கிட்ட கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தரோட மைண்ட் செட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அவரோட தேவைகள் ஒன்று ஒன்று இருக்கும். பட் என்ன நாடி வர்றவங்களுக்கு நான் செய்கிறது ஒன்று, எங்கேயுமே போய் லாக் பண்ணி விட மாட்டேன். அவங்களோட என்ன சொல்கிறதுனா, தமிழ் எனக்கு சரியாக வரல, அவங்க சில விஷயம் எதிர்பார்த்து வருவாங்க. என்னை இப்படி பண்ணிடணும், என்னை இந்த மாதிரி பண்ணிட்டான், என்னை டோட்டல் ஜீரோ ஆக்கிட்டான், அவனை அழிச்சிடணும், அவனை இது பண்ணிடணும், அது செஞ்சிடணும், அவனை இருக்கவே கூடாதுலாம் வருவாங்க. நம்ம அது எதுவுமே சொல்லாமல் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் உனக்கு பாதிப்பு வரும், அவன் பிள்ளைக்கு பண்ணால் அது உன் பிள்ளைக்கு சேரும், அவன் மனைவி பண்ணா உன் மனைவி நிற்க ரோட்டில். ஸோ இதெல்லாம் நீ செய்யாத.
இப்ப உங்களை தேடி வராங்கல்ல, இப்ப உங்களை தேடி வர்றவங்க கிட்ட நீங்க முடியாதுன்னு சொல்லும் போது, இப்ப நீங்க நிறைய நபர்களை பார்த்திருப்பீங்க, உங்ககிட்ட வந்து வருவாங்க, நீங்க வேண்டான்னு சொல்றப்போ அது வேற யார் மூலமாவது அணுகி பிரச்சனைகள் நடந்திருக்கா?
கண்டிப்பாக கரெக்டாக சொன்னீங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்கிட்ட பொறுத்த வரையும் அல்லாவோட கிருபையால் அவுலியாக்கள் துவாவில் என்கிட்ட வந்து போனவங்க என் பேச்சை கேட்காம போன சரித்திரம் இல்லை. ஒருத்தவனுடைய பேர் போய் தப்பாக போய் லைஃபே ஸ்பாயில் ஆகி நின்னவங்களாம் இருக்காங்க.
அப்புறம் வந்து சொல்லுவாங்க, இல்லை பாய் நீங்கள் சொன்னீங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் ஒரு இடத்துல சொன்னார் ஒருத்தர், ஒரு 3 நாளில் முடிச்சு தரேன், 7 நாளில் முடிச்சு தரேன்னு சொல்லி என் லைஃபே புரட்டி போட்டார், தலைக்கெல்லாம் ஆயிடுச்சு எல்லாமே. ஏன்னா ஆவனா தெரியாத கூட சில பேர் மந்திரவாதின்னு சொல்லிட்டு பட்டையும் ஓட்டையும் அடிச்சுக்கிட்டு துப்பா போட்டு குல்லா போட்டுக்கிட்டு எங்கள் இஸ்லாத்துலேயும் இருக்காங்க, தமிழ் சம்மந்தப்படத்துலேயும் இருக்காங்க, எங்கள் இஸ்லாத்துலேயும் இருக்காங்க. ஆவனா கூட தெரியாது, ஆனால் உட்காந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போயிட்டு ப்ளஸ்ஸை மைனஸை மாற்றி இது பண்ணி அவங்க இவன் குடும்பம் ரோட்டுக்கு வரைங்கன்னு அவன் குடும்பம் ரோட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி கேஸும் நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து போனவங்க இதுவரையும் அந்த மாதிரி யாரும் மிஸ் ஆனதில்லை, போக மாட்டாங்க என்கிட்ட. என்னை நாடி வரவங்களுக்கு இதுவரையும் நான் நல்லது மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லது மட்டும்தான் செய்வேன். என் உயிர் இருக்கிற வரையும் அதை மட்டும் தான் செய்வேன்.
இப்ப இத்தனை வருட உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மோசமான அனுபவம் ஏதாவது இருக்கா?
அனுபவத்தை எப்படி கேட்குறீங்க நீங்கள்? என்ன மாதிரி கேட்குறீங்க? நான் பார்த்த கேஸில் சொல்கிறீங்களா இல்லை எப்படி கேட்குறேன்?
நீங்க பார்த்த கேஸ்ல சொல்றேன்.
நான் கேஸில் எக்கச்சக்கம் இருக்குமா, நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் அமானுஷம் நிறைய இருக்குது தாக்குறதுக்குன்னா அமானுஷம் கேட்குறீங்களா?
உங்களையே தாக்குறது கூட முயற்சி பண்ணியிருப்பாங்கல்ல அமானுஷ்யம் மூலமா? இப்போ நீங்களும் நிறைய பேருக்கு நல்லது பண்றீங்கும் போது உங்களுக்கும் செட் ஆஃப் எதிரிகள் இருப்பாங்கல்ல,
ஏன் இல்லை, நிறைய இருக்காங்களே. எனக்கே நிறைய ராங் கால்ஸ்லாம் வருமே. எனக்கு கம்பல்சரி ஒரு நாளைக்கு ஒரு கால்ஸாவது வரும்,
அப்படி உங்களை பயமுறுத்துற மாதிரி கால்லாம் வந்திருக்கா?
கம்பல்சரி வரும். ஒரு நாள் அதான் சொல்லிட்டேனே, வாரத்தில்
ஏன்னா இப்போ நிறைய பேரை வந்து நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படிலாம் கூட வந்து சொல்லுவாங்க.
ஒரு 3 நாளைக்கு ஒரு ஃபோனாவது வரும் எனக்கு. நீ எல்லாருக்கும் நீ வேலை செஞ்சிருவியா, அப்போ நாங்கள் எல்லாம் அதுக்கு இருக்கோம், அப்படி இருக்கோம், இதெல்லாம் செய்யக்கூடாது. எங்கள் இஸ்லாத்தாளுங்களும் சரி, இந்து சம்மந்தம் இந்த மாந்திரிக ரீதியில் ஆன்மீக ஃபீல்டில் இருக்கிறவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி வரும்.
கொலை மிரட்டல் கூட அதிகம் வரும்ல.
எப்படின்னா ஆன்மீக சம்மந்தப்பட்டதும் வரும். சில பேர் பாதிக்கப்பட்டவங்களும் நம்மக்கிட்ட வருவாங்க. யாருன்னா நம்ம ஒரு யாருக்கு நல்லது பண்ணுறோமோ அவன் நல்லதாகிடும், ஆப்போசிட் ஆளுக்கு கெட்டதாகிடுது இல்லை. நான் தான் பண்ணுன்னு அவனுக்கு தெரிய வந்ததுன்னா நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. சில பேர் வந்து கேட்பாங்க, சில பேர் டேரெக்டாக கேட்பாங்க. இதுவரையும் என்னோட டேரெக்டாலாம் யாரும் வந்து நிற்கிறதுக்கு தெம்பு இல்லை. யாராக இருந்தாலும் ஆன்லைன் மூலியமாக வருவாங்க, ஆன்லைன் மூலியமாகவே அவங்க காணாமல் போயிடுவாங்க. அப்படியே காணாமல் போக வச்சுருவேன். ஜஸ்ட்டு ஒரு பேர் தெரிஞ்சால் போதும்.
இல்லை, நிறைய பேருக்கு வந்து சாதாரண மனிதர்களுக்கே கனவின் மூலமா தெரிய வரும் சில விஷயங்கள், அமானுஷ்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களை தாக்க வர்றதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் வந்து தாக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியுமா? அவங்க வந்து உணர முடியுமா?
பொதுவான மனுஷன் கேட்குறீங்களா, என்ன கேட்குறீங்களா?
பொதுவான மனுஷங்களுக்கே அப்படி இருக்கே, அப்ப நீங்க அது சார்ந்து இருக்கீங்களே அப்படி கேக்குறேன்.
நீங்கள் ஏன் நாளைக்கு வர்றது தெரியும், நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளால சொல்ல முடியும்.
அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு
அடுத்த வாரம் நடக்குது அதுவே எங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? ஊருக்கே கணிச்சு பார்க்கணும், எங்களுக்கு நான் கணிச்சு பார்க்க மாட்டேன்னா சொல்லுங்கள். நம்மளுக்கு வந்து இல்லை இன்றைக்கி இது வராதுன்னா இது வராது தான், இன்றைக்கி இது வரும்னா வரும். படைச்சவன் ஒருத்தன் தான், அவனுக்கு கீழே தான் எல்லாமே. பட் இருந்தாலும் அந்தோட அது பார்க்குற சக்தி எங்ககிட்ட இருக்குது, பர்டிகுலராக என்கிட்ட இருக்குது. என்னால் 4 பேரை காக்க முடியும், காத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ குடும்பத்தை வாழ வச்சுட்டு இருக்கேன், என்னையும் காத்துட்டு நான் இருக்கேன். ஏன்னா நான் முதல்ல சரி இருந்தால் தான் என்னை நாடி வரவங்களுக்கு நான் செய்ய முடியும்.
அது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி. நான் பயந்துட்டேன்னா அப்புறம் ஏன் என்னோடய மக்கள் என்ன வருது? எவ்வளோ பேரை நாடி வராங்க. முஸ்லீம் சம்மந்தப்பட்டத்தில் வராங்க, ஹிந்து ஆளுங்களும் வராங்க, கிறிஸ்டின்ஸும் வராங்க, எல்லா கேட்டகிரி பீப்புள்ஸும் நம்மக்கிட்ட வருவாங்க. ஏன்னா எப்போவுமே எம்மதம் சம்மதம் மாதிரி தான் எனக்கு.
இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் நடக்கிற பிரச்சனைகள் கூட தெரிய வரும் அப்படிங்கும்போது இப்போ எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து அதிகமா வருது இல்ல?
கண்டிப்பாக
இப்போ சமீபத்துல நடந்த பல பல விஷயங்கள் வந்து நம்மளை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகுது.
கரெக்டாக கேட்டீங்க.
இதெல்லாம் வந்து தெரியுமா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு அப்புறம் வர வேண்டிய விஷயம் சொன்னது நான் சொன்னது எனக்கு, நான் மற்றவனுக்கு சொல்லலை. இப்போ என்கிட்ட கேஸ் வருது, என் கிட்ட கேஸ் கொடுக்குறாங்க. ஐயா நான் இது வரையும் என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு எனக்கு இப்போ இதுக்கப்புறம் நான் எப்படி இருப்பேன்னு பாருங்கள். இது வரையும் இருந்தது எனக்கு தெரியும், இனிமேல் நான் இருக்க போகிறது எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கன்னும் போது அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, நேமு, அவங்க பேர், அம்மா பேர் வச்சு கணிச்சு நான் சொல்லும்போது அதுவே அவங்களுக்கு சூட் ஆகும்போது எனக்கு நான் கணிக்க முடியாதா? ஸோ எனக்கு கணிச்சேன்னா எனக்கு வரும், உங்களது கணிச்சாலும் வரும், அவங்களது கணிச்சாலும் வரும். ஸோ கணிச்சு பார்த்துட்டு அதில் வர்றது வர முன் காப்ப மாதிரி சேஃப்டியாக இருந்துக்கணும். அக்குரேட்டாக உங்களுக்கு எக்ஸாக்டாலாம் வராது, தோராயமாக ஒரு அளவுக்கு வருதுன்னா அந்த தோராயமாக வச்சு நம்ம சேஃப் ஜோனில் இருந்துக்கணும். இப்போ இங்கே போனால் நம்மளுக்கு 1 வீக்கில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆக போகுது, ஒரு கெட்ட செயல் நடக்க போகுதுன்னா வரமுன் காப்ப மாதிரி அந்த சைடே போகக்கூடாது. இதுதான் மற்றவங்களுக்கும் நான் சொல்லுவேன். உங்களுக்கு டைம் சரியில்லை, இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, இது செய்யாதீங்க, ட்ராவலிங் பண்ணாதீங்க, ரொம்ப லாங் கார் எடுத்துகிட்டு போகாதீங்க, இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவேன்.
இப்போ உங்களை நாடி வந்தா மட்டும்தான் அது வந்து பலன் அளிக்குமா? இப்போ நம்ம ஒருத்தவங்க ஆபத்து நிலையில இருக்கும்போது நம்மளா போய் உதவுவோம்ல, உனக்கு இந்த பிரச்சனையா, நான் வந்து இதன் மூலமா உனக்கு தீர்வு காண்றேன் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அது பலிக்குமா? இல்ல உங்களை தேடி வந்தா மட்டும்தான் பலிக்குமா?
கரெக்டாக கேட்டிங்கம்மா. நம்ம தேடி போகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் சித்தரம் இல்லை, தெய்வமும் கிடையாதும்மா. நம்மளும் உங்களை மாதிரி சராசரி ஒரு மனுஷன்தான்.
இல்ல கண்ணுல பாக்குறோம்ல, இப்போ ஒரு இரண்டு இப்ப நான் என் நண்பருக்கே வந்து seivinai வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நான் தேடி வரேன், எந்த வழிகளில் seivinai வைக்கலாம்?
இல்லை, நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இப்போ நான் ஒரு நார்மலாக இப்போ நான் இறங்கி போகிறேன், ஆஃபீஸ்லேருந்து இறங்கி போகிறேன், ஒருத்தர் பார்க்குறாரு, உடனே அவர் பார்த்தோன்னே சொல்கிறது நம்ம இறை தூதரம் கிடையாது, நம்ம ஒன்றும் சித்தரும் கிடையாது, சாதாரண மனுஷன் தான். அவனுக்கு பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி எனக்கு சிம்டம்ஸ் தெரியுது, எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது, என் பாடி அது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எதுக்கு இதெல்லாம் நடக்குது தெரியுங்களா ஐயா, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு கொடுக்கும்போது அவன் பேர் தெரியணும், அம்மா பேர் தெரியணும், அவன் டேட் ஆஃப் பர்த் தெரியணும். எதுவுமே தெரியாமல் பார்த்தோன்னு சொல்கிறதுக்கெலாம் அதெல்லாம் தெய்வத்தால் தான் முடியும், மனுஷனால் முடியாது. மனுஷனால் முடியும்னு சொல்கிறது டோட்டல் ஜீரோ ஃபேக். சரிங்களா? அப்படி முன்கூட்டியே பார்த்து சொல்கிறேன்னா தான் உலகத்தில் எவ்வளோ நல்ல விஷயம் இன்னும் நடந்திருக்கும், இன்னும் டெக்னாலஜி மூவ் ஆகிருக்கும்.
நிறைய பெண்கள் வந்து மானபங்கப்படுத்தப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து இப்போ கோர்ட் வாசல்லையும் நிறைய நாள் அலைஞ்சு அதற்கு தீர்வு கிடைக்காம அந்த மாதிரி கடைசி வாழ்க்கையை முடிச்சுக்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும் போது, வாம்மா உனக்கு வந்து இதன் மூலமா நான் தீர்வு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி.
வராங்களம்மா, கரெக்டாக கேட்டீங்க, அந்த மாதிரி தானே வராங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் எடுக்கிறீங்க, இப்போ இன்டர்வியூ
இல்ல அவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாது இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க சார்ந்து அந்த பெண்ணுக்கு துன்பம் இருக்கு, நம்ம போய் உதவி செய்யலாம்.
கரெக்டாக கேட்டீங்க, நம்ம பார்த்தா தானே உதவி செய்ய முடியும்.
இப்போ எதிர்க்க இருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சுதான் நான் செய்ய முடியும்.
இல்ல தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நீங்களா போய்
தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக செஞ்சுட்டு தானே இருக்கும். எங்களுக்கு சாண்டவங்களுக்கு தெரியும் தானே. சரி, இல்லை என் கூட வந்திருக்கு. இப்போ நீ எக்ஸாம்பிள் உங்களை இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை கணக்கு போட்டு பார்க்குறேன், அம்மா பேர் போடுறேன், அண்ணன் தம்பிங்க பேர்லாம் கூட இருக்கவங்க போடுறேன். உங்கள் தம்பிக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா கூட நான் இவங்களுக்கு சொல்லுவேன், உங்கள் தம்பிக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரப்போகுது, சேஃபாக இருங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனால் தம்பி வரவே தேவையில்லை. புரியுதுங்களா இப்போது? ஸோ அந்த மாதிரியும் சொல்ல முடியும்.
ஓ, என்னுடைய சொந்த பந்தத்துக்கு நானே வந்து உங்ககிட்ட அணுகலாம், அப்படிதானே?
அணுகலாம். இப்போ இங்கே சித்தப்பா யூஎஸில் இருக்கார், சித்தப்பா யூஎஸில் இருக்கார், இப்போ லைஃப் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், இதுக்கப்புறம் எப்படி இருப்பார் பாருங்கன்னா கணிச்சு சொல்ல முடியும். சில டீட்டெயில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக தெரியணும். அக்குரேட்டாக ஓரளவுக்கு தெரிஞ்சால் நம்ம எதுவுமே சொல்லலாம். சும்மா பார்த்தோன்னா நம்மளால சொல்ல முடியும்.
இப்போ வீடு சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம வர்றப்போ நிறைய பேர் வந்து வெளியூர்ல தான் தங்கி இருக்காங்க. 3 பெண்கள் வந்து ஒரு வீட்டுல குடியிருக்காங்கன்னு வச்சுப்போம். அதுல அந்த வீட்டுல இருக்கிற ஒரு பெண் வந்து நல்லா இருக்க மாட்டாங்க, மீதி இருக்கிற 2 பெண்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அந்த வீட்டுக்கும் அந்த பெண்களுக்குமான கனெக்ஷன் எப்படி இருக்கும்?
நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் கேட்டது எனக்கு புரியுது தெளிவாகவே. முதல்ல நீங்கள் கேட்குறது இப்படி தான் இதுவாக பாருங்கள். எப்படி சொல்கிறீங்கன்னா, ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரில் மட்டும் ஒருத்தவங்க மட்டும் கஷ்டப்படுறாங்க, 4 பேர் ஏன் கஷ்டப்படல, அப்படி தானே கேட்குறீங்க?
அப்படிதான் கேக்குறேன்.
கரெக்டாக? ஸோ ஒரு அப்பா அம்மாவுக்கு 5 குழந்தை பிறக்குது, ஓகேயா? 4 கை கால் சுகத்தோட சூப்பராக பிறக்குது, ஒன்று மட்டும் ஊனமாக பிறக்குது. அது ஏன்னு இது வரையும் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஒன்று ஏன்னா அதுக்கு தான், அதுதான் கர்மா வேணும்னு சொல்லுவாங்க. பெற்றவங்க செய்கிறது பிள்ளைங்களை வந்து சேரும். அது கேட்கலாம், அது ஏன் 4 பேருக்கு சேரலாமே எனக்கு மட்டும் சேரணும்னா, ஏன்னா ஒருத்தன் தான் கஷ்டம் கொடுக்க முடியும். ஏன்னா கொடுப்பவன் அவனே, எடுப்பவன் அவனே. மொத்தம் கஷ்டம் மொத்தம் பிள்ளைங்களை ஊனம் மட்டுமே கொடுத்துச்சிங்களா வாழ்க்கையை நீங்கள் வெறுத்துருவீங்க. கொஞ்சமாவது கடவுளை நேசிக்கணும்ல, கொஞ்சமாவது அவரை பற்றி பிரார்த்தனை பண்ணணும் இல்லையா? அதுக்கு தான் ஒன்றாவது ஊனம் மட்டுமா தருது. இந்த ஒன்றை வச்சு நீ சமாளி. சிரிக்க வைக்கிறவன் அவன் தான், அழுவ வைக்கிறதும் அவன் தான்மா. ஓகேங்களா? யாருக்கு எங்கே அள்ளி கொடுக்கணும், யாருக்கு எங்கே கிள்ளி கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் ஒரு வீட்டில் 5 பேர் இல்லை 20 பேர் இருக்கிற ஃபேமிலியில் கூட ஒருத்தர் லைஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஒருத்தர் லைஃப் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்கும், ஒருத்தர் லைஃப் பார்த்தீங்கன்னா தரமட்டத்தில் இருக்கும்.
அதுக்கு வந்து அமைப்பு தான் காரணம்ன்றீங்களா?
வீட்டோட அமைப்புன்னு சொல்லலாம், அவனோட அமைப்புன்னு சொல்லலாம், எண்ணம் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லணும், அவனை பெற்றவங்கள முதல்ல ஒழுங்காக இருக்கணும், அப்புறம் அவன் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா எண்ணம் தானம்மா வாழ்க்கையே. சாமி கண்ணுக்கு தெரியாதும்மா, மனசாட்சி தான்மா நம்ம சாமின்னு. நான் அப்படி தான் சொல்லுவேன், மனசாட்சி தான் சாமி என்ன கேட்டேன்.
இப்படி கண்ணுக்கு தெரியாத சக்திகளை நீங்க எப்படி அணுகுறீங்க?
நம்ம சக்தி அணுகவே இல்லையே, உணர்வு தானே செய்கிறோம், பார்க்கவே முடியாது. எப்படி பார்க்க முடியும்? அது எங்கள் இஸ்லாத்தில் உருவமே கிடையாது, வார்த்தைக்கு இருக்குல்ல. இப்போ எங்கே குரான் இருக்குது, குரானில் எவ்வளோ வசனம் இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா? என்ன புக்கா அது? அதில் ஒரு மனிதனுக்கு தேவை அனைத்தும் உள்ளது, எல்லா விஷயமும் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது, எப்படி வாழலாம், எப்படி வாழக்கூடாது, எப்படிலாம் வாழணும், யாருக்கு நல்லது செய்யணும், துஷ்டனை எப்படி தூரம் ஒதுங்கணும். ஒரு சாதாரண தலைவலிக்கு கூட மாத்திரை போடாமல் சில வசனம் ஓதிட்டு கையை தேய்ச்சி தொடச்சி நம்ம உடம்புல ப்ளே பண்ணாலே தலைவலி போயிடும். அந்த மாதிரி வசனம்லாம் கூட இருக்குது.
ஸோ அந்த வசனத்தை தான் இப்போ நீங்கள் உடல் ரீதியாக வரீங்கன்னா அது தகடில் எழுதி சில விஷயத்துக்கு கொடுப்போம். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா அதில் சில வசனம் இருக்கும். மொஹபத்துன்னு சொல்லுவாங்க எங்களதில். மொஹபத்துன்னு சொல்லுவாங்கன்னா காதல், கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதை எழுதி கொடுத்து இதெல்லாம் பண்ணுங்க, இது செய்யுங்க அப்படி கொடுப்போம். எல்லாத்துக்குமே இருக்குமா?
இது ஒரு மறைமுகமான வழியா தெரியலையா? இப்போ ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒருத்தர் ஒருத்தர் தாக்கணும்னா ஒண்ணு போரிட்டு தாக்குவாங்க, இல்ல நேரடியா சண்டை போடுவாங்க. ஆனா இது வந்து ஒரு மறைமுகமான வழியா தானே பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இது நல்லதா சமூகத்துக்கு?
சமூகத்துக்கு நல்லதான்னு நான் கேட்டால் எனக்கு தெரியாது. பட்டு தனி நபருக்கு ஒரு மனுஷனுக்கு தேவைன்னா அதை தான் சொன்னேம்மா. லைஃப்பில் ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே இருக்குது. நம்மளுக்கு எது வேணும் அது மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். நீ ஏன் கெட்டது மட்டும் எடுத்துக்கிற? இப்போ அப்படின்னு பார்த்தா டெக்னாலஜி வளர்ந்தது, ஃபோன் வளர்ந்தது கெட்டதுன்றாங்க. நீங்கள் ஏற்றுப்பீங்களா? ஏற்றுப்பீங்களா? அதில் நல்லது மட்டும் தானே பார்க்குறீங்க, கெட்டதை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? மாந்திரிகன் என்ன, ஆன்மீகன் என்ன? ஆன்மீக ரீதியாக போகிற நல்லவனாக இருக்கியா, 4 பேர் நல்லது செய்கிறியா, அன்னதானம் பண்ணுறியா, தானம் பண்ணுறியா, 4 பேர் ஹெல்ப் பண்ணுறியா, அப்படி பண்ணு ஒரு வகை. ரெண்டாவது வகை, கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. வேலை இல்லையா அவனுக்கு வேலை வரத்துக்கு எதாவது முயற்சி பண்ணி கொடுப்போம். அவனுக்கு வீடு விற்க முடியல, வீடு முயற்சி பண்ணி கொடுப்போம். அதில் ஒரு ஃபீஸ் கொடுப்பாங்க. அதை வாங்கி எனக்கு தேவையான ஒரு 50 பைசா எடுத்துக்கிட்டு ஒரு 50 பைசா 4 பேருக்கு தானம் பண்ணணும். அப்படி போகலாமே. ஃபீஸை வாங்கிட்டு சாவடிக்கிறதும், ஃபீஸை வாங்கிட்டு பைத்தியக்காரன் ஆகிறதும், ஃபீஸை வாங்கிட்டு மென்டல் ஆகிறதும் என்ன அவசியம்? அது தேவையில்லையே நம்மளுக்கு. மாந்திரிகத்தில் ஆன்மீகத்தில் உங்கள் மாந்திரிகம் சொன்னால் தப்பாக இருக்கும், ஆன்மீகத்தில் சொல்ல, ஆன்மீகத்தில் நிறைய வகைகள் இருக்குமா, சரிங்களா? நம்மளுக்கு எது வேணும்? சராசரியாக ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? இப்போ நம்ம லைஃப் இப்படி இருக்குது, கொஞ்சம் மாற்றலாம், நம்ம கொஞ்சம் உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லலாம் அப்டேட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன ஒன்று பண்ணி பார்ப்போம், நம்ம ஒருட்ட போய் பார்ப்போம், பேசி பார்ப்போம். நம்மளுக்கு தெரிஞ்சதை சில ரூட் சொல்லுவார், இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. இது இப்போ ஹிந்துஸில் போனால் பரிகாரம்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு போங்க, இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போகணுங்க. இப்போ எங்களுதுலாம் பார்த்தீங்கன்னா கோவில் கிடையாது. பள்ளி இஸ்லாத்தாலாக இருந்தால் தர்கா பள்ளிவாசல் போவாங்க, ஹிந்துஸாலாக இருந்தால் தர்காவுக்கு அனுப்புவோம். இந்த தர்காவுக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்க, அவங்களுக்கு 4 அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஸோ அது வகையில் வந்து இதுக்குன்னு சில அமல் இருக்குது. இந்த அமலுக்கு இது பண்ணுங்க, இது மாதிரி செஞ்சு கொடுக்குறேன், இது எரிங்க, இதை புதைச்சிருங்க, இது வீட்டில் வைங்க, இந்த விஷயம் நடக்கும், நடந்தே தீரும். அதில் ஒரு உண்மை இருந்தால். ஸோ நல்லது மட்டும் எடுத்துக்கணுமா வாழ்க்கையில். இப்போ இல்லை, 2023 மட்டும் அயோக்கியத்தனம் நடக்கலை. எப்போது ட்ரெஸ்ஸு போட காட்டுறது வந்து என்ன சொல்கிறது, ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஆதாங்காலத்தில் இருந்தபோதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ ட்ரெஸ்ஸு போட ஆரம்பிச்சுது அப்போதுலேருந்து பொச்சரிப்பு, பொறாமை எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா வந்துட்டு தான் இருக்குது. நல்லது மட்டும்தான் நம்ம ஏற்றுக்கணும்.